Welcome back to Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான 30 இன்ச்சஸ் செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க 30 இன்ச் செயின் மாடல் இருந்தா போடுங்கன்னு சொல்லி. இன்னைக்கு அந்த 30 இன்ச்சஸ் செயின் தான் நம்ம மாடல் பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கிற இந்த இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டை நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் சூப்பரா சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கிற ஒரு டிசைன் தான் இது. நம்ம கிட்ட சேல்ஸுக்கு இன்னுமே ஸ்டாக் இருக்கு. 230 ருபீஸ் வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இது கூட சேர்ந்த இயரிங்ஸ் நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு உருண்டையான டிசைன்ல தான் ஒரு செயின் பார்க்க போறோம். நல்ல ஒரு பெரிய சைஸான செயின் தான். லுக் வைஸ் பாத்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு டோட்டலா 30 இன்ச்சஸ் வந்துடும். டாலர் வேணுங்கிறவங்க டாலர் கலெக்ஷன் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர் இதே மாதிரியான வீடியோஸ்ல நம்ம டாலர் அட்டாச் பண்ணியே செயின் போட்டிருப்போம். அதில் உள்ள டாலர் வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. இந்த கியூட்டஸ்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 ருபீஸ் வரும். 580 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பக்கத்துல காட்டுறேன் பாருங்க, அதோட டிசைன் பாத்துக்கோங்க, இப்படிதான் இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சூப்பரான லோட்டஸ் டிசைன் செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு மினி சைஸ்னே சொல்லலாம். ரொம்ப சின்ன சைஸா தான் இருக்கு, பொடியா தான் இருக்கு பின்னல் வந்து. நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டிசைன் பக்கத்துல பாத்துக்கோங்க, ஒரு லைன் தான் வருது பின்னல் வந்து. ரொம்ப பெரிய சைஸ்னு சொல்ல முடியாது, சின்ன சைஸ்னு சொல்ல முடியாது. நல்லா நார்மல் சைஸ், வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு 580 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். So cute. அடுத்ததான் நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான நல்ல ஒரு டிசைன் செயின் தான். இது கோதுமை கட்டை டிசைன் மாதிரியான ஒரு டிசைன்ல இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு டோட்டலா 30 இன்ச்சஸ் வந்துடும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின், பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு. நல்ல ஒரு நார்மல் சைஸ்ல இருக்கு. டாலர் போட்டு வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த செயினோட ப்ரைஸுமே உங்களுக்கு 580 ருபீஸ் வரும். 580 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துல பாத்துக்கோங்க, இதோட டிசைன் இப்படிதான் இருக்கு.
அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஒரு உருண்டை டிசைன் செயின் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்த செயினுக்கும் இதுக்கும் டிசைன் வந்து டிஃபரன்ஸ் வரும். இதுவுமே நல்ல ஒரு வெயிட்டான செயின், 30 இன்ச்சஸ்ல வந்துடும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்ததும் இதுவும் நான் உங்களுக்கு ஒன்றா ஷோ பண்றேன். டிசைன் அப்போ டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது டிசைன் வேற, இது டிசைன் வேற. பட் தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரெண்டுமே ஒரே டிசைன் மாதிரி தான் தெரியும். நல்ல வெயிட்டான செயின் ரெண்டுமே நல்ல பார்வையா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த செயினுமே உங்களுக்கு 580 ருபீஸ் வரும், 580 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிகினிங்ல ஸ்மால் சைஸ் செயின் நம்ம ஷோ பண்ணியிருப்போம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த கியூட்டான பேங்கிள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கான கிஃப்ட் வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். டோட்டலா 27 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அம்பிகா மேம், நீங்க தான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா like 31 very nice collection சொல்லியிருக்காங்க. Thank you ma'am. நீங்க பண்ண கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கலாம். அட் the same டைமே வாட்ஸ்அப்ல எங்களை கான்டாக்ட் பண்ணால் அப்பதான் அனலைஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றது தான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.